தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஏ டு இசட் என்ன வேணாலும் பண்ணு, எப்படியாவது எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். ஸோ இதுதான் திமுகவினுடைய முழு நேர வேலையாக இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இவர்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தொடர்ச்சியா நாம சொல்லிட்டு இருக்கோம். தமிழக மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு பேரிடியாக வந்து இறங்கி இருக்கிறது திமுகவினுடைய ஒரு செயல்பாடு. இப்போ அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வந்து இப்போ ஜாதி சர்டிபிகேட் அப்ளை பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றோம், இல்ல நேரா கார்பரேஷன் ஆபீஸ் போயிட்டோ தாலுகா ஆபீஸ் போயிட்டோ அப்ளை பண்றோம் அப்படின்னா அந்த சர்டிபிகேட்ல நமக்கு என்ன இருக்கும்? இப்போ வந்து நாம இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தா இப்போ உதாரணத்துக்கு இந்து வன்னி குலச்சத்திரியர் அப்படின்னு இருக்கும். இதுவே கிறிஸ்தவரா இருந்தா கிறிஸ்தவர் வன்னியர் அப்படின்னு இருக்கும். கிறிஸ்தவ வன்னியர் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரி இருக்கும். முஸ்லீம்னா முஸ்லீம்னு இருக்கும். அந்த முஸ்லீம்குள்ள வந்து சில பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவோட பெயர் முதல்ல முஸ்லீம் அப்படின்னு போட்டு அந்த முஸ்லீம்குள்ள என்ன ஜாதி வருது, என்ன உட்பிரிவு வருது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து ஜாதி சர்டிபிகேட். இது வந்து அனைத்து மதத்துக்கும் தேவையான ஒன்று. அந்த ஜாதி சர்டிபிகேட்ல தான் வந்து நீங்க எந்த மதம், அந்த மதத்துக்குள்ள நீங்க என்ன பிரிவுல இருக்கீங்க, உங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது எப்ப, உங்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், இது எல்லாமே வந்து எதை வச்சு கணக்கு பண்ணுவாங்க. படிப்பா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அரசாங்க சலுகைகளாக இருக்கட்டும், அனைத்துக்குமே இந்த ஜாதி சர்டிபிகேட் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, பல கலாச்சாரம், பல சமூகங்கள், நிறைய இனக்குழுக்கள் இந்தியாவுல இருக்கு. அப்படி இருக்கிறதால இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதி சர்டிபிகேட் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. அப்படி மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஜாதி சர்டிபிகேட்ல இந்துக்களுக்கு மட்டும் ஒரு துரோகத்தை திமுக இழைத்திருக்கிறது. அது என்ன துரோகங்கிறத இப்ப பார்ப்போம். நம்ம வந்து சொல்லிட்டோம் என்ன மதம்ங்கிறது முதல்ல இருக்கும், அடுத்ததா வந்து அது மதத்துல உட்பிரிவு என்னங்கிறது இருக்கும் அப்படின்னு. ஆனா இப்போ ரீசெண்டா ஆன்லைன்ல நீங்க ஜாதி சர்டிபிகேட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய சர்டிபிகேட் வந்து ஆன்லைன்லேயே வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க போயிட்டு நேரா அந்த நம்பரை போட்டு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்டிபிகேட் வந்துடும் ஆன்லைன்லயே. இப்போ ஆன்லைன்ல அப்ளை செய்து வரக்கூடிய அந்த ஜாதி சர்டிபிகேட்ல இந்து என்ற பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது இந்துக்களுக்கு. சோ இந்து என்ற பெயர் நீக்கப்பட்டு வெறும் குடும்ப பேர், அந்த கம்யூனிட்டி நேம் மட்டும் இருக்கு இல்லையா? இப்ப வன்னிக்குல சத்திரியர்னா வெறும் வன்னிக்குல சத்திரியர்னு மட்டும்தான் இருக்கு. அது இந்துவா கிறிஸ்தவமா அப்படிங்கிறது இல்ல. வன்னியர்னா வெறும் வன்னியர்னு மட்டும்தான் இருக்கு. அது இந்து வன்னியரா கிறிஸ்தவ வன்னியரா அப்படிங்கிறது தெரியல. அதே போல நாடார்னா வெறும் நாடார்னு இருக்கு. அது இந்து நாடாரா கிறிஸ்தவ நாடாரா?
செட்டியார்லயும் கிறிஸ்தவ செட்டியார்னு இருக்கு, இந்து செட்டியார்னு இருக்கு. அதே போல வெள்ளாளர்லயும் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ வெள்ளாளர்னு ஒரு பிரிவே இருக்கு. இந்த பிள்ளைமார் முதலியார்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த சமூகங்கள், அதுலயும் இந்துக்கள் தனியாக கிறிஸ்தவர்கள் தனியாக இருக்காங்க. இப்படி அதே போல பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகத்திலையும் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு கேட்டகரி இருக்கு. இதுல இந்து என்ற பெயரை நீக்கியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது திமுக கவர்மெண்ட், ஆன்லைன்ல வரக்கூடிய ஜாதி சர்டிபிகேட்ல. இதுல என்னங்க இருக்கு, இதுல இதுல ஒன்னும் பெருசாக்க வேணாம் அப்படின்னு இந்துக்கள் நினைச்சா அங்கதான் இந்துக்கள் முட்டாள்கள். இந்துக்களை முட்டாள்களாகவே நினைத்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. இவங்களை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இவங்களை அடிக்கலாம், இவங்க அடையாளத்தை அழிக்கலாம், கோயிலை இடிக்கலாம், இவங்களுடைய மொழி பண்பாட்டை சிதைக்கலாம், கலாச்சாரத்தை சிதைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். நமக்கு சிறுபான்மை ஓட்டு வேணும். சிறுபான்மை ஓட்டுகளுக்காக, கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் ஓட்டுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இந்து மதத்தை எப்படி வேணாலும் புரட்டி புரட்டி அடிக்கலாம் அழிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு திமிர் என்பது திமுகவிற்கு வந்துவிட்டது. ஏன்னா இந்துக்களிடையே ஒரு எழுச்சி என்பது கிடையாது. தமிழ்நாட்டுல இந்துக்கள் வந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்துக்கள் உறக்கத்துல இருக்காங்க, கிட்டத்தட்ட கும்பகர்ணம் மாதிரி உறக்கத்துல இருக்காங்க அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக. உறக்கத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களே, தமிழக இந்துக்களே, கொஞ்சம் கண் விழித்து பாருங்கள். இங்க அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த சர்டிபிகேட்ல இந்துங்கிற பேர் இல்லைன்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, வெறும் கம்யூனிட்டி நேம் மட்டும் இருக்குதுன்னா அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. அப்ப இந்துக்களுக்கு போக வேண்டிய அந்த சலுகைகளை கிறிஸ்தவர்களுக்கு எளிதாக கொடுக்க முடியும். ஏன்னா சர்டிபிகேட்ல இந்துவா கிறிஸ்டினான்னு மென்ஷன் பண்ணல. அப்ப இந்து என்பதை மென்ஷன் பண்ணாததால வன்னியருங்கிற பேர்ல இப்ப கிறிஸ்தவர்களும் வன்னியர்கள் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து நாங்க வன்னியர் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள வரோம்னு சொல்லி இவங்க இந்துக்களின் இந்து வன்னியர்களினுடைய சலுகைகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அந்த சலுகைகள் அவங்களுக்கு போகும். ஏற்கனவே வந்து மதம் மாறிய பிறகும் சர்டிபிகேட்ல இந்துன்னு வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், மறைமுக கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இந்த மறைமுக கிறிஸ்தவர்களால ஒரிஜினல் இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரிஜினல் இந்துக்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகை என்பது இந்த மதம் மாறிய கிரிப்டோ கிறிஸ்தவர்களுக்கு போயிட்டு இருக்கு. அதனாலதான் சர்டிபிகேட்ல வந்து கிறிஸ்தவர்கள் என்று மென்ஷன் பண்ணணும். கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நீங்க மாறிட்டீங்கன்னா நீங்க பிசி கேட்டகிரியில தான் வருவீங்க, உங்களுக்கு வந்து எம்பிசி கேட்டகிரி வராது அப்படின்னு சொல்றாங்க. பிசி கேட்டகிரியில தான் வருவாங்க. ஸோ இப்போ பிசி கேட்டகிரியில தான் வந்து நீங்க வேணா நல்லா பாருங்க, பிசி முஸ்லீம்னு இருக்கும், பிசி கிறிஸ்டின்னு இருக்கும். ஸோ நீங்க யாரா வேணாலும் இருங்க, நீங்க இந்து மதத்துல இருக்கும்போது நீங்க பட்டியல் சமுதாயமா இருங்க, இல்ல நீங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருங்க, இல்ல நீங்க இன்னும் வந்து பிள்ளைமார் முதலியார் போன்ற சமூகங்களா இருக்கட்டும், இல்ல ஐயராவே இருக்கட்டும், ஐயங்காரா இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருங்க.
நீங்கள் கிறிஸ்டினாக மாறிவிட்டால் நீங்கள் பிசி கேட்டகிரி தான். நீங்க எஸ்சியா இருந்து கிறிஸ்டினா மாறினாலும் பிசி தான். சோ இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. இப்படி ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஜாதி சர்டிபிகேட்ல இந்து என்ற பெயரை நீக்கி தற்பொழுது திமுக அரசு இந்துக்களை வஞ்சிக்கிறது. இதனால ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்பது நியாயமாக இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கு, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகமும், பட்டியல் சமூகம் உட்பட அனைத்து சமூகங்களுக்கும் சேர வேண்டிய அந்த சலுகைகள் மற்றும் கல்வியில கிடைக்கக்கூடிய முன்னுரிமை, வேலை வாய்ப்புல கிடைக்கக்கூடிய முன்னுரிமை அனைத்துமே இந்த கிறிஸ்தவர்களுக்கு, கிரிப்டோ கிறிஸ்தவர்களுக்கு போய் சேரும். இதை தான் வந்து எச்சரிக்கிறோம். இதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, திமுக என்பது அகற்றப்பட வேண்டிய, அழிக்கப்பட வேண்டிய ஒரு தீய சக்தி, ஒரு தீய கட்சி. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியவாதிகள்னு இருக்காங்க நிறைய பேர், சரிங்களா? கிரிப்டோ கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களை வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு அவங்களும் தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டு இஸ்லாமியர்களையும் கூட சேர்த்துக்கிட்டு, அப்புறம் பஞ்சாப் சிங் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் கூட சேர்த்துக்கிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன் அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன் இதனால அவங்களுக்கும் பிரச்சனை உண்டு. ஏன்னா தமிழர்கள் என்பவர்கள் கோயிலுக்கு போறவன் தான் தமிழன். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு செல்பவர்கள் தான் தமிழர்கள் என்பதை தமிழர்கள் எப்ப உணர்றாங்களோ அப்பதான் வந்து தமிழர்கள் மதம் மாறினவங்க கூட தாய் மதம் திரும்புவாங்க. நிறைய பேர் வந்து கிறிஸ்தவத்துக்கு எங்க தாத்தா மாறிட்டாரு, அதனால நானும் கிறிஸ்தவத்துல இருக்கேன், விருப்பம் இல்லாமல் கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய நிறைய இந்துக்கள் இருக்காங்க, நிறைய தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள். தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து தாய் மதம் வந்து விடுங்கள் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிக்கிறோம். உங்களுக்கு வந்து அங்க அங்கேயும் இங்க ஏக அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. இங்க இந்து மதத்துல வந்து ஜாதி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க மதம் மாத்திட்டு அங்கேயும் கிறிஸ்தவ வன்னியரு, கிறிஸ்தவ நாடாரு, கிறிஸ்தவ கிறிஸ்தவ செட்டியாரு, கிறிஸ்தவ முதலியாரு, கிறிஸ்தவ பிள்ளைமாரு, ஆஹ் கிறிஸ்தவ பறையரு, இந்த மாதிரி கிறிஸ்தவ அருந்ததியரு, இப்படி இங்க அங்க இங்க இருக்கிற அதே கேட்டகரியை அங்கேயும் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்னத்துக்கு நீங்க அங்க மாறி அங்க அப்படி என்ன சாதிச்சிட்டீங்க? சோ தமிழர்கள் சைவ தமிழர்கள், வீர சைவர்கள் தமிழர்கள், இதை தமிழர்கள் உணர வேண்டும். இங்க இந்து என்ற பெயர் வந்து தற்காலத்துல இந்துங்கிற பெயரை வந்து நாம இந்து மதத்துக்கு வந்து பயன்படுத்துவோம். இதுக்கு முன்னால சைவம்னு இருந்தது, வைணவம்னு இருந்துச்சு. அதை சொல்லிக்கிட்டு இங்க நிறைய பேர் பிரிவினை உண்டு பண்றாங்க. சைவம் வைணவம் இருந்தது, இன்னைக்கு இந்துன்னு மாறிடுச்சு. ஒரு காலத்துல சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, கொங்கு நாடு, தொண்டை நாடு, நடுநாடு, அதே போல இன்னும் நிறைய நாடுகள் இருந்துச்சு. ஏகப்பட்ட நாடுகள் இருந்தது தமிழ்நாட்டுல. ஆனா இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடுன்னு ஆயிடுச்சு. சேர நாடே கேரளான்னு மாறி போச்சு.
அதனால சோ இன்னைக்கு எல்லா நாடும் சேர்ந்து தமிழ்நாடு என்று ஆகிவிட்டது. அதே மாதிரி தான் அன்னைக்கு சைவம் வைணவம்னு இருந்தது, இன்னைக்கு ரெண்டும் சேர்ந்து இந்து என்ற பெயர்ல அழைக்கப்படுது. அதனால தமிழர்கள் இந்துக்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. தமிழர்கள்ல சைவர்கள் இருக்காங்க, வைணவர்கள் இருக்காங்க. சோ அனைவருமே இந்துக்கள். இப் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நாம இந்துக்களாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா மாற்று மதங்கள் உள்ள வந்திருக்கு. சோ அந்த மாற்று மதங்களை கம்பேர் பண்ணும்பொழுது நாம இந்துக்கள் தான். சோ இந்துக்களாய் ஒன்று சேர்ந்து நம்முடைய மதம், கலாச்சாரம், பண்பாட்டை பாதுகாக்கணும். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களுக்கும் பொருந்தும். தமிழ் பேசக்கூடிய இந்துக்கள், தெலுங்கு பேசக்கூடிய இந்துக்கள், கன்னடம் பேசக்கூடிய இந்துக்கள், மலையாளம் பேசக்கூடிய இந்துக்கள், இன்னும் வட இந்திய மொழிகளை பேசக்கூடிய இந்துக்களுக்கும் இது பொருந்தும். தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு வச்சிருக்கிற அத்தனை இந்துக்களுக்கும் உங்க ஜாதி சர்டிபிகேட் நீங்க இப்ப ரீசெண்டா நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல இந்து என்ற பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஆபத்து ஃபியூச்சர்ல. இது எல்லாமே திமுக ஏன் பண்றாங்கன்னா சிறுபான்மை ஓட்டுகள் வேணும். சிறுபான்மைகளுக்கு இன்னும் கூடுதலாக பல சலுகைகளை திருட்டுத்தனமா அவர்களுக்கு நாம கொடுத்தோம்னா அவங்க நமக்கு தொடர்ச்சியா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சுயநல எண்ணம். அந்த சுயநல எண்ணத்தால தான் இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல திமுக தமிழ்நாட்டில் அழிக்கப்பட வேண்டிய ஒரு தீய சக்தி. இதை தமிழ் தேசியம் பேசுறவங்களும் புரிஞ்சுக்கணும். நாங்க வந்து இந்துத்துவம் பேசுறவங்க, நீங்க வந்து எங்களை எதிராக பார்க்காதீங்க, அதையும் சொல்லிக்கிறோம். சோ திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய கட்டாயத்துல இப்ப இருக்கோம். திமுகவை யாரெல்லாம் எதுக்குறாங்களோ தமிழ்நாட்டுல அத்தனை பேரும் ஒரே பக்கம் நில்லுங்க. ஒரே பக்கம் நின்னீங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில நின்னீங்க அப்படின்னா நிச்சயமா திமுக வீழ்த்தப்படலாம், வீழ்த்தப்படும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.